வணக்கம் குழந்தைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். குழந்தைகளே, சென்ற வகுப்பில் நம்ம உயிரெழுத்துக்கள் படித்தோம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12 எழுத்துக்கள்னு பார்த்தோம். 12 எழுத்துக்களில் முதல் 2 எழுத்து அ, ஆ 2 எழுத்து நம்ம வார்த்தைகளாக படித்தோம். அதை தொடர்ந்து இன்றைய வகுப்பில் நம்ம இ, ஈ இந்த 2 எழுத்துக்களையும் நம்ம வார்த்தைகளாக உச்சரிப்போம். குழந்தைகளே பாருங்க, குறில் இ, இ இலை. இப்போ இலையெல்லாம் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. மரம் செடி கொடிகள்லாம் இலை இருக்கும் இல்லையா, அந்த இலை தான் இ இலை. கண்ணு பாருங்க, இ இறகு. குறில் இ இறகு. இறகு அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த பறவைகள்லாம் இருக்கு இல்லையா, பறக்கிறதுக்கு என்ன உபயோகப்படுத்துது? ரக்கை உபயோகப்படுத்துது இல்லையா? அந்த ரக்கையில் இறகுன்னு இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு பார்ட்டாக அந்த ரக்கையில் இருக்கக்கூடியது தான் இறகு. இ இறகு. இங்கே எல்லாரும் நல்லா இறகுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இ இறகு, இ ரகு இறகு. கண்ணு அடுத்தது பாருங்க, இ இருவர். பாருங்க, இங்கே ஒருவர் இருக்காங்க, இங்கே ஒருவர் இருக்காங்க. அப்போ 2 பேர் சேர்ந்தது தான் இருவர். இரண்டுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, எண்களால் இரண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா. இப்போ 2 பேர் இருக்கிறதுனால நம்ம இருவர்னு படிக்கிறோம். குறில் இ இருவர், இருவயர் இருவர், இ இருவர். கண்ணுங்க பாருங்க, குறில் இ இல்லம், இ இல் லா இம் இல்லம். இல்லம் அப்படின்னா வீடு. நாமளும் எங்கே இருப்போம்? வீட்டில் தான் இருப்போம் இல்லையா? நம்ம வீட்டில் யாரெல்லாம் இருப்பாங்க? தாத்தா பாட்டி அம்மா அப்பா தம்பி தங்கையெல்லாம் இருப்போம் இல்லையா? அதன் பெயர் தான் என்னது? இல்லம். இ இல்லம். குறில் இ இல்லம். கண்ணா இதுவரை நாம் குறில் ஈ படித்தோம். இப்போ நெடில் ஈ, இதை வந்து ஈன்னு சொல்லணும். நெடில் ஈ ஈ அப்படின்னு உச்சரிக்கணும். பாருங்க, நெடில் ஈ ஈ. என்னோட சேர்ந்து மறுபடியும் சொல்லுங்க, ஈ. கண்ணு பாருங்க, ஈ நெடில் ஈ ஈச்ச மரம், ஈ ஈச்ச மரம். பாருங்கங்க, உங்களுக்கு மரம் தெரியுதா? இந்த மரத்தில் பாருங்க, ஈச்சம்பழம் இருக்கா? இதுதான் ஈச்ச மரம். ஈ ஈச்ச மரம்.
கண்ணு அடுத்தது பாருங்க, நீங்கள் நிறையா பூச்சிகள்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? ஈ, வண்டு, இந்த மாதிரி நிறையா பூச்சிலாம் நம்ம பார்த்துருப்போம். இங்கே பாருங்க, ஈ ஈசல். பாருங்க, ஈ நெடில், ஈ ஈசல். ஈசல் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஈ ஈசல். ஈசல் அப்படிங்கிறது ஒரு பறக்கும் பூச்சி, பூச்சி வகை சேர்ந்தது. ஈ ஈசல். கண் பாருங்க, நெடில் ஈ ஈட்டி. நெடில் ஈ ஈட்டி. பாருங்க, ஈட்டினா இதுதான் படம் பார்த்தீங்களா? ஈட்டி எப்படி இருக்குன்ட்டு. ஈ ஈட்டி. இந்த ஈட்டியை வச்சு வேட்டையாடுவதற்கு போர் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. போர் வீரர்களும் இதை பயன்படுத்துவாங்க. ஈ ஈட்டி இது ஒரு கருவி. நெடில் ஈ ஈட்டி. குழந்தைகளே, உங்களோட புத்தகத்தை பாருங்க. பக்க எண் 6 எடுத்துக்கோங்க. இப்போ உங்களோட புத்தகத்தில் பாருங்க, நம்ம இதுவரை பார்த்த குறில் ஈ, நெடில் ஈ இரண்டு எழுத்துக்களையும் நம்ம படிக்க போகிறோம். இப்போ பாருங்க, நம்ம இ இலை படித்தோம் இல்லையா? பாருங்க, புத்தகத்தில் விரல் வைத்து பாருங்க. இ இலை, இ இறகு, இ இல்லம், இ இருவர். மறுபடியும் சொல்லுங்க. இ இலை, இலை, இ இறகு, இ இல்லம், இ இருவர். அடுத்தது பக்க எண் 7. அந்த பக்கத்தில் பாருங்க, ஈ நெடில் ஈ இருக்கு. அதனுடைய படங்களை நம்ம உச்சரிப்போம். ஈ ஈ ஈ ஈட்டி, ஈ ஈசல், ஈ ஈச்சமரம். குழந்தைகளே, மறுபடியும் என்னோடு சொல்லுங்க. ஈ ஈ, ஈ, ஈட்டி, ஈ, ஈசல், ஈ, ஈச்சமரம். குழந்தைகளே, இதுவரை நாம் உயிரெழுத்துக்களில் குறில் இ, நெடில் ஈ இரண்டு எழுத்துக்கள் படித்தோம். நீங்களும் வீட்டில் மறுபடியும் எடுத்து படித்து பாருங்கள். நன்றி குழந்தைகளே.